பாருங்க, tata சுமோ விக்டா வேற மாதிரி வண்டி. ஃபுல் ஆப்ஷனு, சென்ட்ரல் லாக் எல்லாமே வந்துடும். ரெண்டு ரிமோட் வந்துடும். இதை பாருங்க, top model, full option, AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துரு. நாலு டயர் புது டயர். டயர் போட்டு ஒரு 300 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். டயர்ல இருந்து பாடில இருந்து இன்ஜின்ல இருந்து எல்லாமே தெளிவாக. இந்த ஆயில் போக அடிக்காது. அடிக்கிற வண்டி எப்பவுமே வியாபாரம் பண்ண மாட்டேன். ஒரு சுத்தமான பாடி. மாடல் 12 இல்லைங்க, 13 இல்ல, 14, 2017ங்க. 2017, இன்சூரன்ஸ் கரண்டா இருக்கு. வண்டி பக்காவா இருக்கு. ஒரு ஷோரூம் கண்டிஷனு, வேற லெவல்ல இருக்குங்க. இந்த வண்டி சும்மா விட்டாலாம் என்ன சொல்றது, இதெல்லாம் சென்சார் இல்லாத வண்டி, இன்ஜின் கம்ப்ளைண்டே வராது. 12 பேர் 13 பேர் போலாம். இந்த பாருங்க, லாக் ஆயிடுச்சு. 12 13 பேர் போலாம், அசால்ட்டா போலாம். பார்ட்டி வந்து 5.25 கேட்டாருங்க. நம்ம அஞ்சை உடச்சி 4,65,000 ரூபாய் வாங்கி தரேங்க. நான் பேசியிருக்கேன், 4,65,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி தரேன். ஒரு தெளிவா கிளீனா இருக்கும். டச் ஸ்கிரீன், ரிவர்ஸ் கேமரா எல்லாம். இந்த இன்ஜினை காட்டுறேன். சுமோ விக்டா எப்பனா ஒண்ணுதான். இது மாதிரி 17 மாடல் வரும். FC 32 இருக்கும், கரண்ட்ல இருக்கு, பக்கா இருக்கு, தேர்ட் ஓனர்ல இருக்கு. வண்டி கிளீனா இருக்குங்க. ஒரு சின்ன டென்ட்டோ கிராச்சஸோ எதுவுமே இந்த வண்டியில பார்க்க முடியாது. அவ்வளவு கிளீனா இருக்கும். இன்ஜினை காட்டுறேன் பாத்துங்க. ஆயில் சர்வீஸ் கூட கஸ்டமர் பண்ணிட்டாருங்க. 1,30,000 ரூபாய் இந்த வண்டிக்கு செலவு பண்ணிருக்காரு. Seat cover, touch set, tyre, body எல்லாமே தெளிவா இருக்குங்க. 1.30 செலவு பண்ணது. ரேட்டே அவர் குறைக்கல. 5 லட்சத்துக்கு கீழே நான் கொடுக்கவே மாட்டேங்கன்னாரு. எப்படி எப்படியோ பேசி 4.65 பண்ணி வச்சிருக்கேன். ஆனா வண்டி நிக்காது. இது நிறைய பேர் காலு வந்தவொடனே வீடியோ போடுங்க அந்த எடுத்துக்கிறேன்னு. யாரா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் கால் பண்ணிட்டு கிளம்பிருங்க. இந்த வண்டியை இந்த மூணு வண்டியில எது நிக்கணும்னு எனக்கு தெரியல, கடவுளுக்கு தான் தெரியும். நாளைக்கும் ஆபீஸ் இருக்கு, தீபாவளி அன்னைக்கும் ஆபீஸ் இருக்கு, எல்லா நாளும் எங்க ஆபீஸ் இருக்கு. எப்பனாலும் வாங்க, கால் பண்ணிட்டு வாங்க. இன்ஜின் சுத்தமா இருக்கும். இந்த பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன், பக்கா கண்டிஷன் இருக்குங்க. ரோஸ் பாபா, ஆயில் அடிக்காதுன்னா அடிக்காதாங்க. தெளிவான வண்டி. இதை பாருங்க, ஆயில் அடிக்காதுங்க. எங்கெங்க அடிச்சிருக்கு, எங்க அடிச்சிருக்கு காமிப்பா. ரோஸ் பண்ணுப்பா. ஆயில் அடிக்காதுங்க. இன்ஜின் சுத்தமா இருக்கும். இன்ஜின்ல சுத்தி காமிங்களா. சும்மா விட்டால இவ்வளவு தெளிவா பாடி இன்னைக்கு தாங்க நான் பாக்குறேன். ஒரு புது வண்டி பாக்குற மாதிரி இருக்குங்க. அது 17ன்றாங்க. அந்த 17 ஈக்குவலுக்கு வண்டி வேற லெவல்ல இருக்கு. வண்டி 2024 மாடல் மாதிரி இருக்குங்க. அவ்வளவு சூப்பரா இருக்கு வண்டி. மிஸ் பண்ணாதீங்க. ஒரு தெளிவான வண்டிங்க. பாருங்க, செம்ம குவாலிட்டிங்க, வேற மாதிரி இருக்கும். நாலு டயர் பாருங்க, புது டயரு, ஒரு தெளிவான வண்டி. 4,65,000 ரூபாய் வாங்கி தரேங்க. பார்ட்டி அஞ்சு உடைக்க மாட்டேன்னாரு. 17 மாடலு, வண்டி சரியா இருக்குங்க. வேற மாதிரி இருந்தவங்க. அதே மாதிரி தான் புதுசா செட்டு. அந்த பாருங்க, அந்த கவர் கூட ஒன்றும் அவங்க பிரிக்கலைங்க. இந்த நான் தான் பிரிக்கிறேன் பாருங்க. அந்த கவர் கூட பிரிக்காம வண்டியில வச்சிருக்காங்க. பக்காவா இருக்கு. AC, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். வண்டி வேற லெவலு. ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்குங்க. ரிவர்ஸ் கேமராவோட ஃபுல்லா.